Hello students, welcome back to our channel. நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தேவையான நிறைய விதமான இன்ஃபர்மேஷன்ஸ், அப்டேட்ஸ், தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டே பை டே நிறைய புது புது விஷயங்கள் நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போறோம். இந்த வீடியோ வந்து என்னன்னா Autonomous Status வாங்கின இன்ஜினியரிங் காலேஜ், அதாவது 2024 கல்வியாண்டில் Autonomous Status வாங்கின இன்ஜினியரிங் காலேஜஸ் என்னென்னு பார்த்துட்டு இருந்தோம். இதே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் 1, பார்ட் 2, இது வந்து பார்ட் 3. ஏன்னா இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா 2024 to 2025 அந்த கல்வியாண்டில் தான் அதிகப்படியான இன்ஜினியரிங் காலேஜஸ் வந்து Autonomous Status வாங்கினாங்க. ஸோ அதனால மூணு வீடியோ கன்வெர்ட் பண்ணி போட்டிருக்கோம். இப்போ இந்த பார்ட் 3ல ஃபர்ஸ்ட் காலேஜ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா Akshaya College of Engineering and Technology, Kinathukadavu, Coimbatore locate இருக்கு. அண்ட் then second one வந்து பார்த்தீங்கன்னா Anand Institute of Higher Technology, இது கலசலிங்கம் நகர், ராஜீவ்காந்தி சாலை ரோடு, கோயம்புத்தூர்ல தான் லொக்கேட் ஆயிருக்கு. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா Arunai Engineering College, Tiruvannamalai locate இருக்கு. Dhirajlal Gandhi College of Technology, opposite to airport, Salem தான் லொக்கேட் இருக்குங்க. அதுக்கப்புறம் DMI College of Engineering, Chennai, அது அங்க லொக்கேட் இருக்கு. Indira Ganesan College of Engineering and Technology, Madurai main road, Manikandam, Tiruchirappalli district locate ஆயிருக்கு. Jai Shriram Engineering College, Dharapuram road, Avinashipalayam, Tiruppur locate இருக்கக்கூடிய ஒரு college. Then JP Institute of Technology, Kunnam Sunguvarchatram, Sriperumbudur, Chennai district locate இருக்கக்கூடிய ஒரு காலேஜ். தென் வந்து Kings Engineering College, Chennai to Bangalore highway, Irungattukottai post, Sriperumbudur taluka, Kanchipuram district locate இருக்கு. அதுக்கப்புறம் Kings College of Engineering, Punalkulam, Gandarvakottai taluka, புதுக்கோட்டையில லொக்கேட் ஆயிருக்கு. Then Loyola ICAM College of Engineering and Technology, இது வந்து நுங்கம்பாக்கம், சென்னை லொக்கேட் ஆயிருக்கக்கூடிய ஒரு நல்ல கல்லூரின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் MAM school of engineering பாங்க மேம் சொல்லிட்டு அது வந்து பாத்தீங்கன்னா திருச்சி டு சென்னை ஹைவேல லொக்கேட் இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி டிஸ்ட்ரிக்ட் லொக்கேட் இருக்கு. Then Periyar Institute of Technology, Manivakkam, West Tambaram, Chennai locate இருக்கக்கூடிய ஒரு கல்லூரி. Sri Sakthi Engineering College, Karamadai post, Coimbatore locate இருக்கக்கூடிய ஒரு இன்ஜினியரிங் கல்லூரி. Sri Sai Ranganathan Engineering College, REC Kalvi Nagar, Viraliyur post, Thondamuthur village, Coimbatore locate இருக்குங்க. அப்புறம் SSM Institute of Engineering and Technology, Palani highway, திண்டுக்கல்ங்க. அதுக்கப்புறம் Stella Maris College of Engineering, Kallukatti junction, அது பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில தான் லொக்கேட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் அந்த Thamirabarani Engineering College, Chithiram Pudukulam village, Veppankulam to Chidambaram Nagar road, திருநெல்வேலியில வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ இந்த லிஸ்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா 2024 to 2025ல ஆட்டோனமஸான இன்ஜினியரிங் காலேஜஸ்ல பார்ட் 3. ஸோ இதோட ஓவரால் எல்லா காலேஜஸும் முடிஞ்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.